வத்தலகுண்டு அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதி கோரி பொதுமக்கள் அல்லல்படும் அவலம் குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பேரூராட்சியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது அரசு மருத்துவமனை. வத்தலகுண்டை சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பிரசவத்திற்காகவும் முதியவர்களுக்கு ஏற்படும் தொற்று நோய்கள் போன்றவற்றிற்கு இந்த மருத்துவமனையை நாடியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் தற்போது 13 மருத்துவர்கள் பணி செய்ய வேண்டிய நிலையில் வெறும் 2 மருத்துவர்கள் மட்டுமே பணிபுரிகிறார்கள் என்று வேதனை தெரிவித்துள்ளார் சமூக ஆர்வலர் மருது.
வத்தலகுண்டு அரசு மருத்துவமனை என்று பல வருஷம் ஒரு 10-12 வருடமாக வந்து வத்தலகுண்டு பொதுமக்கள் பல முறை கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா இங்கே வந்து சரியான மருத்துவர்கள் கிடையாது. அதாவது இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு தகுந்த மாதிரி மருத்துவர்கள் கிடையாது. அதே மாதிரி அந்த எக்யூப்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருட்கள், மருத்துவ பொருட்கள் எதுவுமே வந்து இங்கே கிடையாது. நோயாளிக்கு தேவையான அந்த கருவிகளை வந்து இங்கே வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த மருத்துவமனை தரத்தை உயர்த்தணும், ஒரு மாவட்ட மருத்துவமனையை உயர்த்தணுன்றதான் எங்கள் வத்தலகுண்டு பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே, ஸ்கேன் உள்ளிட்ட எந்த ஒரு மருத்துவ உபகரணங்களும் இல்லை என குமுறுகிறார் பார்வதி.
எங்கள் ஊரில் ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான பாத்ரூம் கிடையாது. டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் பாத்ரூம் இருக்குது. அது மாதிரி ஒரு அர்ஜென்ட்டு அப்படின்னு போனோம்னா, குழந்தைகளை தூக்கிட்டு போனோம்னா அந்த நேரத்தில் டாக்டரும் இருக்க மாட்டுறாங்க, எக்யூப்மெண்ட்ஸும் அதுக்கான வசதி எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் ஒரு 200 கிராமம் இருக்குது. 200 கிராமம் இருக்க இந்த எல்லாருமே இந்த வத்தலக்குண்டுக்கு தான் வருவாங்க, இந்த ஜிஹெச்சுக்கு தான் வருவாங்க. இங்கே வரும்போது அதுக்கான அடிப்படை வசதி எதுவுமே இருக்க மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசு வந்து எங்களுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிப்படை வசதி எல்லாம் இருக்கிற மாதிரி எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணித்தரணும்.
வத்தலகுண்டு பகுதிகளில் விபத்துகள் மற்றும் மர்ம மரணங்களை பிரேத பரிசோதனை செய்யும் மையம் மயானத்தின் நடுப்பகுதியில் உள்ளது. பிரேத பரிசோதனை மையத்தை அனைத்து ஊர்களிலும் உள்ளது போல மருத்துவமனை உள்பகுதியிலே மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை கொடுத்துள்ளனர். மக்களின் கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சத்தியம் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாட்ராயன் உடன் சத்தியம் செய்திக்குழு.